எந்த மீடியாவை எடுத்தாலும் savukku Sankar, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் இது போன்ற பெயர்கள் தான் இரண்டு நாட்களாகவே, ஏன் இந்த ஒரு மூன்று நாட்களாகவே வந்துக்கிட்டு இருக்கு. அதில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெண் காவலர்கள் பெண் காவலர்கள் படை சூழ அந்த இருவர்களையும் அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள். ஒரு முக்கியமான செய்தியை இந்த இடத்துல நம்ம கடந்து போயிருக்கிறோம். தங்கை ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்கு. அந்த ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்கு நேற்றைக்கு எஃப்ஐஆர் வந்து வந்திருக்கிறது நீதிமன்றத்தில். அது இன்னும் அந்த வழக்கு மறு வாய்தாவுக்கு தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கடந்து போயிருக்கிறோம். அதை தொடர்ந்து ரெட்பிக்ஸ் ஜெரால்டு அவர்களுடைய துணைவியார் மனைவி அவர்கள் இந்த மாதிரி அத்துமீறி வர்றாங்க எங்கள் வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரிலாம் நேற்று சரம் மாதிரியே கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அந்த தங்கை ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்கிற்கு அதனாலேயும் savukku Sankar கைது செய்யப்பட்டார். ச அந்த அவர்களுடைய வழக்கை திசை திருப்பதற்கு. அது மட்டும் இல்லாமல் சிறையில் செந்தில்குமார் அப்படின்னு நினைக்கிறேன், செந்தில் நினைக்கிறேன், கண்காணிப்பாளர் செந்தில் அவர்கள் என்னுடைய கையை உடைக்கிறார், அவர் தான் என் கையை உடைச்சதுன்னு சொல்லி வரார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரெட்பிக்ஸ் ஜ ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் இந்த மாதிரி உங்களுக்கும் ஒரு நாள் இந்த நிலைமை வரும்னு சொல்லி சொல்கிறார். இது எல்லாத்தையும் பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். முக்கியமாக இது போன்ற நபர்களுக்கு பல ஆவேசமான கருத்துக்களை இணையத்தில் நம்மளால் பார்க்க முடிகிறது. வந்தால் செருப்பால் அடிப்பேன் அவனை அவனை ஒரு ஒரு பெண்மணி பேர் சொல்ல விரும்பலை, அதை நான் இணைய இணையத்தில் பார்த்தேன், ரொம்ப இன்டெப்த்தாலாம் பேச விரும்பலை. நம்ம நிறைய விஷயங்கள் வருது. ஸோ எல்லாத்தையும் பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, யாரை savukku Sankar கேவலமாக பேசினாரோ, குறிப்பாக உதாரணத்துக்கு பெண்கள் எல்லாருமே அந்த மாதிரி இருந்து தான் மேலே போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு இல்லையா, அந்த பெண்களை வைத்து உனக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. எவ்வளவு பெரிய பெருத்த அவமானம் இல்லை சவுக்குக்கு, எவ்வளவு பெரிய அசிங்கம் இல்லை சவுக்குக்கு. யாரை இழிவாக பேசுறியோ அவர்களை உன்னை பாதுகாப்பாக கொண்டு செல்கிறாங்க. ஆண் போலீஸ், அதாவது ஆண் கைதிக்கு ஆண் குற்றவாளிக்கு ஆண் காவலர்கள் தான் துணைக்கு போவாங்க, துணையாக போவாங்க. பெண் கைதிக்கு பெண் குற்றவாளிக்கு பெண் காவலர்கள் தான் துணையாக போவாங்க. அழைச்சி கொண்டு கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறதா இருக்கட்டும், மீண்டும் சிறைக்குள்ளே சப்மிட் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாருமே அந்த அந்த இனத்தை சார்ந்தவர்கள். இப்போ பெண்ணா பெண், ஆண்னா ஆண். ஆனால் இங்கே சற்று மாறி நடந்திருக்கிறது. காவல்துறை தரமான சம்பவத்தை பண்ணியிருக்கிறாங்க சவுக்குக்கு. குறிப்பாக சவுக்கு அடித்தார்கள் அப்படின்னா அது நிச்சயமாகவே கண்டிக்கத்தக்கது. ஒரு நபரை, அது ஒரு பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடிய சவுக்கை அடிக்கக்கூடாது அப்படின்றதான் பலருடைய விமர்சனமாக கூட இருக்குது. ஸோ அதை அடித்தார்கள், உண்மையாகவே சிறை கண்காணிப்பாளர்கள் அடித்தாரா அப்படின்றது கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம போகணும். மேபி அடித்தார்னா அவர் மேலே வழக்கு தொடுக்கப்படும். திமுக அரசு அது மேலேயும் வந்து நீதிபதிகள் இருக்கிறாங்க, நீதிமன்றங்கள் இருக்குது, சட்டத்தின்படியாக அவர்களுக்கு என்ன ஒரு தண்டனையோ அதை கொடுப்பாங்க. ஸோ அதுக்குள்ளே நம்ம அதிகமாக போக தேவையில்லை. ஆனால் இந்த ஒரு ஏழு போலீஸ் எட்டு போலீஸ் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சவுக்கு லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு போலீஸு, முன் முன்னாடி போலீஸு, இப்படி பலத்த போலீஸ் பாதுகாப்போடு, அதுவும் பெண் போலீஸ் பாதுகாப்போடு savukku Sankar அழைக்கப்பட்டிருக்கிறார் நேற்றைக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கும் ஒரு வழக்கு போடப்பட்டிருக்கிறது.
தேவரையா அவர்களை குறித்து அவதூறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசிய காணொலிக்கு இன்றைக்கு ஒரு வழக்கு கோயவில் மீண்டும் பதியப்பட்டிருக்கிறது. சவுக்குக்கு திட்டவட்டமாக சொல்லப்படுது, savukku Sankar சிக்கியிருக்கிறார். எலி வலையானாலும் தனி வலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் எப்போதான் அப்படின்னு சொல்ல காத்துக்கிறதாங்க தெரியல, நம்ம பயங்கரமாக சிக்கியிருக்கிறார் சவுக்கு அவர்கள். அதை தொடர்ந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் சவுக்கு கிட்ட பார்த்தீங்கன்னா, யாரை விமர்சிக்கிறாரோ அவர்களே நாங்கள் அந்த மாதிரி ஆள் இல்லைடா, நான் உனக்கும் பாதுகாப்பு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலைல அந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது மனதளவில் பெரிய அளவில் சந்தோஷம். ஏன்னா பெண்கள் எதுலேயுமே தலைச்சது இல்லைன்னு சொல்லி சவுக்கு சங்கருடைய அந்த கைதுக்கே தெரிஞ்சு போச்சு இல்லை. ஸோ அதுக்காக க சவுக்கு சங்கருடைய கைது சரிதானா அப்படின்றத சரியாக தவறான்றது டிசைட் பண்ணுற இடத்துல நானும் நீங்களும் இல்லை, அது நீதிமன்றத்தினுடைய வேலை, நீதிபதிகளுடைய வேலை. ஸோ ஒரு அவதூறாக பேசக்கூடிய பெண்மணியை, பெண் காவலர்களை அவர்களை வைத்து சவுக்குக்கு செக் அடிக்கிறாங்கல்ல, எவ்வளோ பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு my master மைண்டாக இருக்கும். பிளாஸ்டில் தரமான சம்பவம்ல காலைல நம்ம நெருங்கிய அண்ணன் ஒருத்தவர் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காரு, சவுக்கு அவர்களுடைய பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துட்டு இந்த மாதிரி போகிறத பார்த்துட்டு தரமான சம்பவம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ஒட்டுமொத்த நபர்களும் மீடியாக்களும் கொதிக்கிறாங்க சவுக்கு ஃபெலிக்ஸினுடைய கைதப்போ. சரி, சவுக்கு குற்றவாளிங்க, குற்றவாளியாக அவர் வந்து பேசினார், அவர் மேலே இறக்கப்பட மாட்டாங்க. ஏன் ஃபெலிக்ஸ் மேலே யாரும் இறக்கப்பட மாட்டாங்க? அவருடைய மனைவியை தவிர, அந்த ரெட்ஃபிக்ஸ் சேனலை தவிர ஏன் பட மாட்டாங்க? அப்படி ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு அவர்கள், ஃபெலிக்ஸ் அவர்கள் இது மாதிரி கைது பண்ணப்பட்டிருக்காரு, அவர் ஒரு நியாயமான ஆள், அவர் ஒரு நடுத்தரவாரர், அவர் ஒரு ஆங்கரு, அவர் ஒரு நெறியாளர், அவர் எப்படின்னு கைது பண்ணிக்கிற கேள்வி ஏன் எழும்ப மாட்டேங்குது? தப்பை செய்ய தூண்டியவனுக்கு தான் அதிகமாக தண்டனை சொல்லி நீதிபதி அவர்கள் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்களுடைய மனைவி அவர்கள் நேற்றைக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் நான் வீட்டுக்குள்ளே வந்தேன், ஆனால் அவங்க ரெடியாக செட் பண்ணி வச்ச மாதிரி கேமராவோடு அவருடைய சேனலுடைய கேமராமேன் வந்து உள்ளே இருந்து வர்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏதோ செட் பண்ணி வச்ச மாதிரி எங்கள் வீட்டில் நீங்கள் வந்து முதல்ல போலீஸை வந்து தேடுதல் வேட்டில் இது பண்ணுறாங்க, நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, நான் உங்களை செக் பண்ணணும், செக் பண்ணி தான் உள்ளே அனுப்புவோம், நீங்கள் எதாவது வச்சுட்டு போயிருவீங்க. இது எந்த மாதிரி ஒரு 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 சோதனைன்னு வரும்பொழுது நம்ம அனுமதிக்கணும், ரைட். அவங்க ஏதாவது கொண்டு வராங்களா வைக்க போகிறாங்களான்றதை தாண்டி நம்ம அவங்களை கொஷின் பண்ணால் நீங்கள் வந்து குற்றவாளி தரப்பில் இருக்கிறீங்க. ஸோ நீங்கள் கொஷின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த இடத்துல அவங்க அனு குற்றம் புரிந்தவனை நாங்கள் ஒரு மிக தெரியா சரியான அளவில் நாங்கள் வந்து சர்ச் பண்ணணும். வேறு ஏதாவது ஆவணங்கள் கிடைக்குதா, வேறு ஏதாவது இருக்குதா வீட்டுக்குள்ளே அலுவலகங்கள் வேறு ஏதாவது இருக்குதா அப்படின்றத பார்க்கணும். ஆனால் அவங்க மனைவி வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. நிறுத்தப்பட்டு கேமராமேன் ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உள்ளே போனாங்கன்னு சொல்லப்படுது. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் கேமராமேன் எப்போ வந்தாங்க? எல்லாம் செட்டப்பா? எப்படியும் போலீஸ் வருவாங்க, நீ இதை எடுத்து வீடியோவை போடு, எல்லாம் செட்டப்பா? எப்படிங்க மனசு வரும் மக்களுக்கு? ம் சரி, இது மிக முக்கியமான செய்தி ஒன்று பார்த்தீங்கன்னா, அருமையான தங்கை அவருடைய அந்த மர்ம மரணம் குறித்து நேற்றைக்கு விசாரணைக்கு வந்திருக்கிறது. ஒரு தாயினுடைய கதறல் மிகவும் ரொம்ப சிலுத்து போன, ரொம்ப ஆடி போன விஷயம் அந்த விஷயம். அந்த தாயினுடைய கதறல் இன்றளவுக்கும் சவுக்கிற்கு இவ்வளவு பாடமாக கற்பித்து கொண்டே இருக்கிறதுக்கு காரணம் சவுக்கினுடைய அந்த அப்பட்டமான பேச்சு. சவுக்கு சங்கருடைய அந்த அந்த காசை வாங்கிட்டு, இப்போது ஒரு நாய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்கன்னா அது விற்கணும்னு மட்டும்தான் வாலாட்டும், மற்றவனை பார்த்தா குலைக்கும். அதே குலைக்கிற ஆள் திருப்ப அவன் சாப்பாடு வச்சானா அவனுக்கு குலைக்கும். அதே வேலையை தான் அந்த சவுக்கு சங்கர் பார்த்துருக்கிறார். ஸ்ரீ அருமையான தங்கை ஸ்ரீமதி அவர்கள் மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கொலையை ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கும் பொழுது சவுக்கு சங்கர் அவர் லவ் பண்ணி தான் செத்து போயிட்டா, லவ் பண்ணி சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு பிளேட்டையே திருப்பினாலும் இந்த சவுக்கு சங்கர். அதுக்காகத்தான் இன்னைக்கு இப்பேற்பட்ட அந்த ஒரு தண்டனையை எட்டு வழக்குகள், கிட்டத்தட்ட ஏழு வழக்குகள் போடப்பட்டு இன்றைக்கு இன்னைக்கு நான் பேசிக்கிட்டு கூட இன்னைக்கு தேதி நான் பதினஞ்சு பதினஞ்சு தேதி மா காலை பதினொன்றரை மணி அளவில் ஒரு வழக்கும் போடப்பட்டிருக்கிறது. ஐயா தேவர் அவர்களை குறித்து தவறாக அவதூறாக பேசியதற்காக. இப்பேற்பட்ட ஒரு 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 அடக்குமுறை இல்லையா? ஒரு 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 பள்ளி மாணவி, படிக்கக்கூடிய மாணவி, இத்தனைக்கும் சவுக்கிற்கும் ஒரு பெண் குழந்தை இருக்குன்ற மாதிரி கேள்விப்படுறேன். சவுக்கினுடைய மனைவி வந்து நீ ஏதாவது கேள்வி கேட்டேன்னா நான் உன்னை பற்றி ஆபாசமாக அவதூறாக எழுதி நான் உன்னை இது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுன பொண்டாட்டியை மிரட்டின நபர் தான் அந்த சவுக்கு சங்கர். இதில் எங்கேருந்து இருக்கு இவன் பத்திரிகையாளர்? எனக்கு மன்னிக்கணும், ரொம்ப வந்து வார்த்தை வந்து இதாக வருது. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஆளாக இருக்கிற சவுக்கு காசுக்காக எது வேணால் பண்ணலாமா? டி நகரில் தன்னுடைய தோழிக்காக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு வாங்கி கொடுத்துருக்காராம் டி நகரில். இன்றைக்கி தேதிக்கு பார்த்தா ஏறக்குறைய ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே போகுன்ற மாதிரி சொல்லப்படுது. இதே கட்ட பொண்டாட்டி செய்யடான்னு செய்ய மாட்டேன்றாராம். நீங்கள் எப்படி அடு ஊர் நியாயத்தை பேசக்கூடிய சவுக்கு தான் வீட்லேயே சரியில்லையே, தன்னுடைய மனைவிக்கும் மகளுக்கும் எதுவுமே செய்ய முடியலையே, இதில் ஸ்ரீமதி அவர்களுடைய வழக்கிற்கு நீங்கள் எப்படி சொல்லலாம் அவங்க வந்து லவ் பண்ணி செத்து போயிட்டா, நீங்கள் நக்கலாக சிரிக்கிறாப்புல அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. இது எப்பேற்பட்ட ஒரு அவலமான நிலையில் இருக்கிறாரு. இன்றைக்கி மீடியா எவ்வளோ நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்குன்றது தெரியலையே, சொல்லுங்கள். மீடியா பர்சன் அப்படின்னா நல்லதை இப்போ வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் நம்ப மாட்டேன்னு சொல்லி தான் யூடியூப் பக்கம் வந்தாங்க. யூடியூப்பில் சவுக்கு சங்கரை போன்ற ஆட்கள் இது போன்ற அப்பட்டமாக பேசி மக்களினுடைய மனதை திருப்பக்கூடிய வேலைகளை காசிற்காக இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் என்னமோ கொடுத்ததாக சொல்லப்படுது. உண்மை செய்தியான தெரியல, செவி வழி செய்தி, மேபி உண்மையா பொய்யான்றது கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நேற்றுக்கு அந்த தாயார் அவர்கள் கோர்ட்டில் மார்லையும் வயிற்றுல அடிச்சுக்கிட்டு அழுகுறாங்க. ஒரு பெத் இதுக்கு தான் உன்னை பெத்தனா, இப்படி போயிட்டியே விட்டுட்டு நியாயம் கூட கிடைக்க மாட்டுதே உன்னுடைய சாவுல, நீ எப்படி செத்து போனேன்னு தெரியலையே, எல்லாருமே இன்னைக்கு நிம்மதியாக இருக்கிறாங்களே என்னை தவிர, உன்னை பெத்தன்ற கடமைக்காக நான் இப்படி இருக்கனே, வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிட்டு அழுவும் பொழுது ஒரு தாய் எந்த அளவுக்கு போராட முடியும் அப்படின்றத அவங்களும் போராடிக்கிட்டே இருக்காங்க. பாபா மோகன் சொல்லிட்டு அவர் தான் வந்து வழக்கறிஞராக மிக மிக நுணுக்கமாக செய்தி தரவுகளை சேகரித்து கொண்டு வழக்கை நீதிமன்றத்தில் போராடிக்கிட்டு இருக்காராம். இப்பேற்பட்ட ஆட்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. இன்றைக்கி எதுக்காக இந்த நான் வீடியோ பேசணும்னு நினச்சேன்னா, ரெட்பிக்ஸ் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் அவர்களுடைய மனைவி நேற்று பேசுகிறாங்கல்ல, இவர்கள் எது கைது பண்ணாங்க, வரலை போகலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கல்ல. டெல்லியிலேருந்து கிளம்பி வந்தால் இரண்டு நாட்கள் ஆகும் இல்லையா தமிழ்நாடு வர்றதுக்கு? அது வரைக்கும் அவங்க வந்து சொல்லலை. மேபி காவல்துறை தரப்புலேயும் சொல்லியிருக்கணும், ஆனால் சொல்லாமல் விட்டு தப்பு. ஆனால் அதற்கு தப்பை தூண்டுவ தப்பு செய்ய தூண்டிய நபருன்னு சொல்லி தான் அவர் மேலே வழக்கு போடப்பட்டிருக்கிறது ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் மேலே. ஸோ நீங்கள் நீங்களும் ஒரு பெண், நீங்களும் ஒரு பையனுக்கும் ஒரு மகளுக்கும் தாயாராக இருக்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஸ்ரீமதி அவர்களை பற்றி பேசிய பொழுது இல்லை அப்படி பேசக்கூடாதுன்றது நீங்கள் சொன்னீங்களா? இல்லை உங்கள் கணவர் சவுக்கு சங்கரிடம் போயிட்டு சொன்னாரா? இப்படி எந்த விதையுமே நடக்கலை. இது இப்படி எந்த விடையுமே நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. இதுக்காக தான் என்னவோ தெரில இன்றைக்கி இத்தனை வழக்குகள் பதியப்பட்டிருக்கிறது. ரெட்ஃபிக்ஸினுடைய நிறுவனர், எடிட்டர். இதில் ஒன்றே ஒன்று புரியல. ஒன்று, அவர் எதற்காக உள்ளே போயிருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களை குறித்து ஒரு ஒரு கெஸ்ட்டு வந்து பேசுகிறார். இப்போது நான் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு மீடியாவில் ஆங்கராக இருக்கேன் அப்படின்னா அவரை குறித்து நான் சொல்லணும், பேசக்கூடாது, தப்புங்க, வேணால் டேரக்ஷன் மாற்றிக்கலாம், இது தப்பாக இருக்குது, மேபி இப்படி பேசாதீங்க, ஏன்னா நம்ம வீட்லேயும் பெண்கள் இருக்கிறாங்க, அப்படி பேசக்கூடாது. அதுவும் குறிப்பாக காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை அது பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவர் எதுவுமே பண்ணலை. மேபி பேசுங்க பேசுங்கன்னு சொல்லி இவர் அடுத்தடுத்த கேள்விகளை கேட்க இன்னும் பேசுவதற்கு தூண்டுதலுக்கு காரணமாக இருந்தனால ரெட்ஃபிக்ஸினுடைய எடிட்டர் நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு அவருடைய மனைவி நேற்றைக்கு இது பண்ணுறாங்க. அவங்களுடைய கேள்வி வந்து முதல் கேள்வி கரெக்டாக இருந்தது. இன்றைக்கி நான் கொஞ்சம் சில நியூஸ்க்கெல்லாம் பார்க்கும்பொழுது தான் தெரியுது, ஸ்ரீமதி வழக்கு அப்படின்னு எடுக்கும் பொழுது அவருடைய கணவரோடு அவரும் சவுக்கு சங்கரும் தான் ரொம்ப நெருங்கிய நண்பராக இருந்திருக்கிறாங்க. ஒரு நாள் கூட ஸ்ரீமதிக்கு இப்படி நான் பண்ண தவறு, ஸ்ரீமதி வழக்கிலையாக இருக்கட்டும், இப்போ பேசிட்டதாக இருக்கட்டும், அதை பற்றி அவர் சவுக்கு சங்கரோ ரெட்ஃபிக்ஸ் ஜெரால்டு அவர்களோ ஒரு தடவை கூட மீடியா முன்னாடி நான் பண்ண தப்பு தான், தெரியாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்கல. என்னை அடிக்கிறாங்க, என்னை கொல்றாங்க, என்னை சாவடிக்க போகிறாங்கன்னு சொல்லி புலம்புறவர் இன்றைக்கி ஸ்ரீமதி அவருடைய தாயாரினுடைய நிலைமையை நினைக்க பார்க்கும் பொழுது விரைவாக நம்ம எல்லாருமே கடவுள்கிட்ட, கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா ப்ரே பண்ணுவோம், அவருக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை நிச்சயமாக அதற்காகத்தான் சவுக்குக்கு இந்த நிலைமை அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியல. மேபி உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கீழே கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இருக்க ஒரே ஒரு கேள்வி தாங்க, ரெட்ஃபிக்ஸினுடைய அந்த நிறுவனர் ஃபெலிக்ஸ் அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, சவுக்கு அவர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதி அவர்களுடைய தாயார் அவர்கள் நெஞ்சிலையும் வாயிலையும் அடித்து கொண்டு அழுகுறாங்க. இந்த இரண்டு இதுக்குமான தொடர்பு எப்படி இருக்க போகுதோ அப்படின்றத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை அப்போ பேசினதுக்காக தான் சவுக்கு இன்றைக்கி அனுபவிக்கிறாரா அப்படின்றதையும் உங்கள்கிட்ட ஒரு கேள்வியை விட்டு வைத்துட்டு கிளம்பி என்ன நடக்குது, என்ன நடக்க போகுது சவுக்கினுடைய அடுத்த ஒரு நகர்வில், ஃபெலிக்ஸினுடைய அடுத்த நகர்வில் உங்களோட நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.